வ தஆலா கூறினான், இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினான், இந்த மனிதருடைய ரூஹை கைப்பற்ற வேண்டும் என்று கூறினான். அதற்கு அந்த மனிதர் இன்ன ஊரிலிருந்து கைப்பற்ற வேண்டிய அந்த மனிதர் வேற ஊரில் இருந்து விட்டார். உடனே இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கே சமூகம் அளித்து அந்த மனிதரை பார்த்துவிட்டு சென்று விட்டார்கள். பிறகு அந்த மனிதர் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பார்த்ததை பயங்கரத்தை கண்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் ஓடோடி சென்று, யா யா நபி அல்லாஹ், என்னை உயிர் வாங்கக்கூடிய மலக்கு என்னை பார்த்து விட்டார், எனக்கு பயமாக இருக்கின்றது, உங்களுடைய காற்றை வசப்படுத்தி என்னை வேறொரு திசைக்கு அனுப்பி விடுங்கள் என்று அவர் கூறினார். உடனே அவ்வாறு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காற்றை வசப்படுத்தி அங்கே அனுப்பினார்கள், வேறு திசைக்கு அனுப்பினார்கள். அங்கேயும் மலக்குல் mowth அவர்கள் அங்கே வந்து இவர் உயிரை கைப்பற்றி விட்டார்கள். ஏனென்று சொன்னால் இவருடைய ரூஹு இந்த இடத்திலிருந்து கைப்பற்ற வேண்டும், ஆனால் இவர் இருக்கக்கூடிய இடம் வேறு இடமாக இருந்து கொண்டிருந்தது. எனவே அல்லாஹ் அவரை அந்த ஊரிலே கைப்பற்ற வைத்து விட்டான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் எங்கே இருந்தாலும் நாம் எச்சமயம் இருந்தாலும் எங்கு நாம் ஓடோடி இருந்தாலும் mowth என்பது நம்மளை சுவைத்தே தீரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே நாம் முன்னால் செல்ல பின்னால் mowth தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. கபரின் பக்கம் எம்மை mowth அழைத்துக் கொண்டே இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த உலகத்தை அறிந்து வாழ்வை அமைக்க வேண்டும். அதிலே மூழ்காமல் மறு உலகத்துக்காக வாழ வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தையும் பற்றி அல்லாஹ் கூறுகிறான். எவ்வாறு என்றால், யஅலமு அன்னமல் ஹயாத்துத் துன்யா லஇபுன் வலஹ். மனிதர்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வுலக இவ்வுலக வாழ்க்கை என்பது விளையாட்டாகும், வீண் விளையாட்டாகும். வலஹுன் வஸீனத்துன் வதஃபாகுரும் பைனக்கும் வதகாசரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். அலங்காரமும் அது உங்களுக்கிடையில் பெருமை அடித்துக் கொள்வதும் செல்வங்களிலும் பிள்ளைகளிலும் ஒருவருக்கொருவர் அதிகப்படுத்துவதும் தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவேதான் எவ்வளவு அலங்காரமாக இருந்தாலும் இந்த உலகத்திலே அல்லாஹ்விடத்தில் அதில் எவ்வித பெருமதியும் இல்லை. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் மனிதனை படைத்து அந்த மனிதன் தனிமையாக வாழ முடியாது என்பதற்காக குடும்பம் கோத்திரங்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கின்றான். அதை உலகத்திலே வாழக்கூடிய ஒரு சதவீதத்தாக ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலே நாம் முற்றுமுழுக்காக மூழ்கி அவனை மறந்து, அவனுடைய mowth க்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை மறந்து, அவனுடைய வேதனையை மறந்து நாம் வாழ்வோமாக இருந்தால் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கில் நாம் சந்திக்கப்படுவோம், உட்படுத்தப்படுவோம் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மீண்டும் அல்லாஹ் அந்த உலகத்தினுடைய அற்பமான வாழ்க்கையை பற்றி கூறும்போது எவ்வாறு கூறுகிறான் என்று சொன்னால், வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா லஇபுன் வலஹ். மேலும் இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டும் வீணே அன்றி வேறில்லை. வீண் விளையாட்டுக்காகவே அன்று இந்த உலக வாழ்க்கை இருக்கின்றது, வேறு எதற்காக வேண்டி இல்லை. வலத்தாருல் ஆகிரத்து கைருல் லில்லதீன யத்தகூன்.
அஃபலா தஅகிலூன். இன்னும் பயபக்தி உடையவர்களுக்கு நிச்சயமாக மறுமையின் வீடாகிறது மேலானதாகும். நீங்கள் இதனை அறிந்து கொள்ள மாட்டீர்களா? அஃபலா தஅகிலூன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்திலே அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய அலங்காரம், எவ்வளவு பெரிய செல்வங்களை தந்தாலும் அதனை நாம் பொருட்படுத்தாமல் அல்லாஹ்வின் பக்கம் நம்மளுடைய திசையை நாம் மாற்றிக்கொள்வோமாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை மறுமையின் வீடாக நமக்கு மேலானதாக ஆக்கி தருகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள், இந்த உலகம் இருக்கின்றதே கொசுவினுடைய இறக்கைக்கும் பொறுமதி இல்லாத உலகம் என்று கூறியிருக்கின்றார்கள். கொசுவினுடைய இறக்கைக்கும் இந்த உலகம் பொறுமதி இல்லை. அதனால் தான் காவிர்களுக்கு காவிர்களுக்கும் பாவம் செய்யக்கூடியவர்களுக்கும் நீர் ஓட்டப்படுகிறது என அல்லாஹ் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். இந்த உலகம் பெருமதியான உலகமாக இருந்தால் அந்த காவிர்களுக்கும் பாவம் செய்யக்கூடியவர்களுக்கும் நீர் கிடைத்திருக்க மாட்டாது. எனவே அல்லாஹ்விடத்தில் இந்த உலகம் பெருமதி இல்லாதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை கொசுவினுடைய இறக்கைக்கும் பெருமதி இல்லை என்று மிக இழிவாக இந்த உலகத்தை பார்த்து கூறுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, உலகில் வாழும்போது நாம் ஒருவரை ஒருவர் புரிந்தும் மதித்தும் தெரிந்தும் வாழ வேண்டும். ஆனால் மறுமை விட்டும் நிரந்தரமாக வாழ் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்றிருக்கும் மனித குலங்கள் தனது இச்சைக்கு அடிபணிந்து வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், உலகத்திலே மூழ்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மனிதன் நன்றி மறந்து வாழ்கின்றான், தொழுகையில் பொடுபோக்கு செய்கின்றான், நம்பிக்கையில் மோசடியும் செய்கின்றான், கொடுக்கல் வாங்கலில் மோசடியும் செய்கின்றான், பொய் சொல்கின்றான், உடன்படிக்கையில் மாறு செய்கின்றான், ஹராமான விடயங்களை மனிதன் செய்து கொண்டிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, ஹராமான விடயத்தை நாம் செய்வோமாக இருந்தால் நம்மளுடைய இபாதத் அனைத்தும் ஒன்றும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனென்று சொன்னால் எவனுடைய உடம்பில் ஹராம் சேருகின்றதோ, சிறு அளவான கடு அளவு ஹராமாக இருந்தாலும் அவனுடைய உடம்பில் சேர்ந்து விட்டால் அவன் எவ்வளவுதான் துஆ செய்தாலும் அல்லாஹ் அதனை தட்டி விடுகின்றான் என்று ஹதீஸிலே அறிவிக்கப்படுகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஹராம் ஹலாலுடைய விஷயத்தில் நாம் அனைவர்களும் மிகவும் பேணுதலாக இருந்து கொள்ள வேண்டும். உடம்பிலே நாம் ஹராத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் எவ்வளவுதான் வணங்கினாலும் எவ்வளவுதான் துஆ செய்தாலும் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சுபஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் இவ்வாறான விடயத்திலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோரை நோவினை செய்கின்றான். ஒரு மனிதன் மற்ற மனிதனின் உள்ளத்தை உடைத்து விடுகின்றான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் உள்ளத்தை உடைத்து விடுவது காபாவை உடைத்து விடுவதற்கு சமம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்களே.
அன்புக்குரியவர்களே, இது இவ்வாறு இருக்க இன்று இருக்கக்கூடிய நாம் சிறு சிறு பிரச்சனைகளுக்காக, இந்த துனியாவினுடைய அற்பமான இந்த வாழ்க்கைக்காக நாம் எவ்வளவு பிரச்சனைப்படுகின்றோம். மனிதனுடைய மனசை நாம் உடைத்து எறிகின்றோம். இவ்வாறு இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை நாம் நல்ல முறையில் நாம் அமைத்துக் கொள்ள பழகிக் கொள்ள வேண்டும். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் ஒரு ஹதீஸிலே கூறினார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் mowth. உண்மையான புத்திசாலி யார் என்று சொன்னால், இந்த உலகத்திலே தன் நப்சை அறிந்து மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்துகிறானே, தயார்படுத்துவதனே புத்திசாலி ஆவான். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய நப்சை எதெல்லாம் செல்லும், பாவமான காரியங்களுக்கு நம்மளை விட்டு செல்லும். ஆனால் அந்த நப்சை நாம் கட்டுப்படுத்தி, நம்முடைய ஆத்மாவை நாம் கட்டுப்படுத்தி மறு வாழ்க்கைக்காக நாம் அதனை தயார் செய்வோமாக இருந்தால் அவன் தான் புத்திசாலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் தூங்கி செல்லும் போதோ ஹாசிபு கபல அன் துஹாசிபு என்று நபி அவர்கள் கூறினார்கள். அதாவது சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் தூங்கும் போது ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது நான் இன்று என்ன பாவம் செய்வேன், நான் என்ன அமல் செய்வேன், நான் என்ன விடயம் செய்வேன் என்று ஹாசிபு கபல அன் துஹாசிபு, அதாவது சுய விசாரணை, விசாரிப்பதற்கு முன்னால், கேள்வி கணக்குக்கு முன்னால் நாம் தன்னை சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதனால் நம்முடைய உள்ளத்தில் ஒரு பக்குவம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொஞ்ச கால வாழ்க்கையை தந்திருக்கின்றான். அறுபது எழுபது வருடமாக இந்த வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கின்றான். அந்த வாழ்க்கையை நாம் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். மறு வாழ்க்கைக்காக அவனை நாம் தயார் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதனை ஏவிருக்கின்றானோ அதனை எடுத்து நாம் நடக்க வேண்டும். அவன் எதனை ஹராம் ஹலால் என்று தடுத்திருக்கின்றானோ அதனை நாம் முற்றுமுழுக்காக தவிர்த்து நாம் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். எனவே நான் அன்புக்குரிய சகோதரர்களே, mowth என்பது இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது மிகவும் சாதாரணமானதல்ல. ஏனென்று சொன்னால், ஒரு உயிருள்ள ஒரு பிராணியை எவ்வாறு உயிருடன் தலையிலிருந்து கால் வரைக்கும் அதனை இழுத்தால் எவ்வளவு வேதனையாக இருக்குமோ அதே விட வேதனையாக மரண வேதனை உயிர் எடுக்கும் போது அவ்வளவு மிகவும் கடினமானதாக இருந்து கொண்டிருக்கும். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, நபி அவர்கள் கூறி காட்டிருக்கின்றார்கள், அஸ்திரு திக்ர ஹாதிமில் லஸ்ஸாத், இன்ப mowth என்பது இன்ப சுகங்களை அழித்துவிடும், அதிகமாக மரணத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று நபி அவர்கள் கூறி காட்டிருக்கின்றார்கள். எனவேதான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் கூறினார்கள், ஒரு ஒரு நாளைக்கு இருபது தரம் mowth ஐ யார் நினைவு கூறுகிறாரோ அவருக்கு ஷஹீதுடைய நன்மை கிடைக்கும் கிடைக்கப்படுகின்றது என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதிகமாக நாம் மரணத்தை நாம் நினைவு கூற வேண்டும். அவ்வாறு கூறுவதன் மூலமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு சீர்திருத்தத்தை, ஒரு நல்ல அமைப்பான ஒரு வாழ்க்கையாக நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அவ்வாறுதான் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் ஒரு தொடர்புள்ள ஒரு அடியானாக நாம் மாற வேண்டும். ஏனென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த மனிதர்களை அவன் விரும்பி சாலிஹான மனிதர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் சேர்த்து விடுகின்றானோ அத்தகைய மனிதர்களுக்கு அல்லாஹ் பல தரஜாக்களை வைத்திருக்கின்றான். ஏனென்று சொன்னால் குர்ஆனிலே கூறும்போதோ இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா. ஈமான் கொண்டு யார் சாலிஹான அமல் செய்கின்றாரோ அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவர்க்கம் அங்கே காத்துக் கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான் எவ்வாறு என்று சொன்னால், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றான். எப்படியான மனிதன் என்று தெரியுமா? இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக். ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்கின்றார்களே அத்தகைய மனிதர்களை தவிர மற்ற மனிதர்கள் அனைவரும் நஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவேதான் இங்கே இந்த நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்ன என்று தெரிந்தால், அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடம் பொருத்தமுள்ள அடியானாக நாம் மாறிக்கொள்ள வேண்டும். ஏன் அவன் நம்மளை படைத்த நோக்கத்தை நாம் வழங்கி நாம் வாழ வேண்டும். இது இல்லாமல் அன்புக்குரிய சகோதரர்களை, உலகத்திலே நாம் மூழ்கிக் கொண்டு mowth ஐ மறந்து, mowth என்பது சாதாரணமான விடயம் அல்ல, அவ்வாறாயினும் அந்த mowth ஐ நாம் மறந்து வாழ்கின்றோமே, இவ்வாறு வாழ்வதனால் அல்லாஹ் நம்மளை எவ்வாறு ஜெயம் பெற வைப்பான் என்று நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்று வாழ்ந்த சஹாபாக்கள், நபிமார்கள் எல்லாம் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை சகல நிலைகளிலும் பயந்து நடந்தார்கள். இத்தகுல்லா, எங்கு சென்றாலும் அல்லாஹ்வுடைய அச்சம், அவனுடைய பயம் அவருடைய உள்ளத்தில் கொடி கொடிவிருந்து பறந்தது. அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துடைய வாழ்க்கையை அவர்களுக்கு எளிதானதாக இருந்தாலும் மறுமையுடைய வாழ்க்கையில் அவர்கள் சுபிட்சமான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சம்பவத்தை நாம் வரலாற்று பின்னணியை பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு ஆயிரம் வருடம் வாழும்படி வயது எல்லையை அவன் கொடுத்திருந்தான். அந்த சமயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய பச்சிலங்களை படைத்துவிட்டு, இதோ உங்களுடைய பச்சிலங்களை பாருங்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறிய போது அவர் அன்னார்ந்து பார்த்தார்கள். அந்த சமயம் ஒரு அழகிய அந்த கூட்டத்தில் ஒரு அழகிய மனிதரை அவர்கள் கண்டார்கள். இவர் யார் என்று அல்லாஹ்விடம் கேட்டதற்கு இவர்தான் யூசுப் நபி என்று அல்லாஹ் கூறினான். உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், என்னுடைய ஆயிரம் வருஷத்தில அறுபது கால பகுதியை அவருக்கு கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ்விடம் கூறி அவருக்கு அறுபது வருடங்கள் கொடுக்கப்பட்டது. உடனே அன்புக்குரிய சகோதரர்களே, சில காலங்கள் சென்றதன் பிறகு மலக்குல் mowth உயிர் வாங்கக்கூடிய அந்த மலக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி நாற்பது வருடங்கள் சென்றதன் பின்னால் உயிரை கைப்பற்ற வந்த சமயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு அல்லாஹ் ஆயிரம் வருஷத்தை தந்திருக்கின்றான், எப்படி தொள்ளாயிரத்தி நாற்பது வருடத்தால் என்னுடைய உயிரை வாங்க முடியும் என்று மலக்குல் mowth அவர்களிடம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு உடனே அவர்கள் ஞாபகம் ஊட்டினார்கள், நீங்கள் இவ்வாறு செய்யவில்லையா, உங்களுடைய அறுபது வருட காலத்தை நீங்கள் யூசுப் நபிக்கு கொடுக்கவில்லையா என்று அங்கு மலக்குல் mowth கூறியதும் அன்புக்குரிய சகோதரர்களே, அவருடைய ரூஹு அங்கே கைப்பற்றப்பட்டது. எந்த நபியாக இருந்தாலும் சரி, எந்த ஆலிம் உலமாக்களாக இருந்தாலும் சரி, அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய காலப்பகுதி எவ்வளவு இருக்கின்றதோ அவ்வளவுதான் நம்முடைய அஜனை நம்முடைய அஜல் வந்தே தீரும். நமக்கு குறிப்பிட்ட காலம்தான் என்று இருந்தாலும் மரணம் நம்மளை வந்தே தீரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அவர் தொள்ளாயிரத்தி அறுபது வருட காலம் என்று சொன்னால், தொள்ளாயிரத்தி நாற்பது வருட காலம் என்று சொல்லியும் அவருடைய ரூஹ் அங்கே கைப்பற்றப்பட்டது. எனவே இவ்வாறுதான் நம்முடைய வாழ்க்கையை நாம் மறு வாழ்க்கையை மறு வாழ்க்கைக்காக நாம் தயார் செய்ய வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, வார மாதங்கள் நாம் நோன்பு நோக்க நோன்பு நோக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நோன்பு நோற்பதற்கு நாம் புனிதமான அந்த மாதத்திலே நாம் அதிகமான நோன்புகளை நோக்க வேண்டும். நோற்று நாம் நல்ல அடியார்களின் கூட்டத்தில் நாம் சேர வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோம்பிலே பல தரஜாக்களை வைத்திருக்கின்றான். ஆயிரம் மாதங்களில் சிறந்த மாதம்தான் அந்த மாதம். எவ்வளவு பெரிய ஆயிரம் மாதங்களில் சிறந்த மாதம் ஒரு மாதத்திலே வருகின்றது. அந்த மாதத்திலே நாம் அதிகமாக குர்ஆனை ஓதி அல்லாஹ்வுக்கு நெருக்கமுள்ள அடியானாக நாம் மாற வேண்டும். எத்தனை பேர்கள் குர்ஆனை ஓத தெரியாமல் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் உலக கல்விக்காக வேண்டி எவ்வளவு காசு பணம் செலவழித்து நாம் கஷ்டப்படுகின்றோம். ஆனால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் நாம் பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவ்வாறு இல்லாமல் அந்த நோமை நாம் நல்ல முறையில் சங்கைப்படுத்த வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வானாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கபருடைய வேதனையை விட்டு எங்களை பாதுகாத்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை சுவர்க்கத்தை நசீபாக்கி தந்தருள்வாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் உன்னுடைய நல்லூர் கூட்டத்தில் எங்களை சேர்த்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உனக்கு பொருத்தமான அடியானாக நாங்கள் வாழ்வதற்கு நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் செய்த குற்றங்களை மன்னித்தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை சொரிந்தருள்வாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.